ஏய், இங்க உட்காந்துருக்கியா? இதாண்டி நல்லவனுக்கே காலம் இல்லடி.
ஆமாப்பா, கெட்டவன் சாகும்போதுதான் கஷ்டப்படுவான், சாகுற வரைக்கும் கஷ்டப்படுவான்.
அப்ப நல்லவன் ஏய், உன் வீட்டுல உனக்கு சமைக்கவே கத்து கொடுக்கலையாடியே?
அப்படி இல்லைங்க, யார் உயிர் கூடயும் விளையாடக்கூடாதுன்னு கத்து கொடுத்துருக்காங்க.
இவன் எதுக்கு ஃபோன் பண்றான்? ஹலோ மச்சான்,
மச்சான் இன்னைக்கு வேலைக்கு வரலையாடா? ஓனர் கேட்டாரு.
அந்த கேன பல்ட்ட இன்னைக்கு நான் வேலைக்கு வரலன்னு சொல்லு.
அவரு கான்ஃபரன்ஸ்ல தான் இருக்காரு, நீயே சொல்லிரு.
எங்க மம்மி என்னை திட்டிட்டாங்க.
எதுக்குமா திட்டினாங்க?
அரிசி வாஷ் பண்ண சொன்னாங்க. நான் நல்லா வாஷ் ஆகணுமேனு வாஷிங் மிஷின்ல போட்டு வாஷ் பண்ணேன்.
ஆ
ஒருவேளை பவுடர் போட மறந்துருப்பியோ? என்னடா
ஏங்க நில்லுங்க, என்னாச்சு நேத்து அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க?
எங்க அக்கா பையனை பார்க்க போனேங்க.
ஐயோ என்னாச்சுங்க?
பேசவும் முடியல, நடக்கவும் மாட்டேங்கிறான்.
ஆ ஐயோ ஏன் என்னாச்சு?
நேத்து தாங்க பிறந்தான்.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
இது என்னது?
நம்ம கல்யாணம். எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது.
இது என்ன நடக்கிறது?
சண்டையும் சமாதானமும் தான். எது நடக்க இருக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்க இருக்கும்.
இது என்ன நடக்க இருக்கிறது?
அடி விழுவதும் என் காலில் விழுவதும்.
இது யாரு? உங்க சிஸ்டரா?
என் ஒய்ஃபு சார்.
உங்க ஒய்ஃபா?
ஆ,
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
என்னங்க என்னங்க என்னங்க?
ஏண்டி இந்த கத்து கத்துற?
ஒண்ணும் இல்லைங்க, நேத்து நைட்டு தலைவலின்னு ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போட்டேங்க.
ஆ ஆ,
அதுக்கு காலையில ஒரு நூத்தி ஐம்பது சித்த மருத்துவ குறிப்பு வந்துருச்சுங்க. ஐயோ, இதுல எதை பார்த்துதான் சரி பண்றதுன்னே தெரியல.
அட பாவீங்களா, முந்தா நேத்து எனக்கு தலைவலின்னு போட்டேன்டி, மட்டமான சரக்கு அடிச்சிருப்ப, மூடிட்டு படுறான்னு சொல்றான்னு.
பாத்தீங்களா கேர்ள்ஸோட பவரை? ஏங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நான் ஒரு கம்பெனி ஒண்ணு ஆரம்பிக்கலான்னு யோசனை இருக்கேன் டி மயிலிய.
அப்படியா? கம்பெனிக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
வாழைப்பழம்னு வைக்கலான்னு இருக்கேன்.
பழமா?
ஆமா ஏண்டி, வெளிநாட்டுக்காரன் ஆப்பிள்னு வச்சு அதை நம்பர் ஒன்னா ஏத்திக்கிட்டீங்க. நான் நம்ம நாட்டு பழம் வச்சா நம்பர் ஒன்னு ஆகாதா? ஆகும். வாழைப்பழம்.
சூப்பர் சூப்பர் ஆயிடும்.
ஏய், நம்பர் ஒன்னு ஆகுமா ஆகாதா?
என்னப்பா பொண்டாட்டி எல்லாம் எப்படி இருக்கு?
என் மொத பொண்டாட்டி ரொம்ப நல்லவப்பா.
அப்ப ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ண?
ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான்ப்பா தெரியுது மொத பொண்டாட்டி ரொம்ப நல்லவன்னு.
அப்ப மூணாவது ஒரு கல்யாணம் பண்ணு, ரெண்டாவது பொண்டாட்டி நல்லவளா தெரியவா. ஏப்பா இங்க வா, எதுக்கு மேனேஜர் உன்னை திட்டினாரு?
சொல்லுவா. அவர் வீட்டு நாயை காணோமா, அதனால நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க சொன்னாரு.
அதுக்கு எதுக்கு உன்னைய திட்டிட்டு போனாரு?
மேனேஜரின் நாயை காணவில்லைன்னு கொடுக்க சொன்னாரு.
ஆ
நான் மேனேஜர் நாயை காணவில்லைன்னு கொடுத்துட்டேன்.
அடப்பாவி. ஒண்ணு இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்ல உங்க அம்மா இருக்கணும். என்ன நீயே முடிவு பண்ணு.
ஏய், நீங்க ரெண்டு பேருமே விட்டு விட்டு வெளியே போங்க. வேலைக்காரி மட்டும் இருக்கட்டும். அவதான் எனக்கு தாயும் தாயுமா பொண்டாட்டிக்கு பொண்டாட்டியா பாத்துக்கிட்டு இருக்கா.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் நட அவ்வளவு அழகா இருக்கா? என் நடை அழகுல மயங்கிட்டீங்களா?
ஆமா, இவ பெரிய அப்படியே சிலுக்கு சித்திமவ, அப்படியே இவ நடையில நாங்க அப்படியே மயங்கி விழுந்துட்டாலும் seven nought seven lorry tyre puncture ஆனா அப்படி இப்படி வருமே, அது மாதிரி வேற இல்ல. நடை அழகா நடை அழகு. ஏன் பிரியா, நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்க வாதியார் என்னை வந்து நீலாம் ஆடு மேய்க்க தாண்டா லாய்க்குன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ
அன்னைக்கு ஒரு சபதம் எடுத்தேன் பாரு, சும்மா விழுந்து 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 படிச்சேன் பாரு.
ஆ இப்ப என்ன பண்றீங்க?
இப்பதான் மாடு மேய்க்கிறேனே. ஹலோ ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, நான் உங்களை லவ் பண்றேன்.
சொல்லுங்க. அப்படியா? பட் நான் உங்களை லவ் பண்ணணும்னா மூணு condition.
What the condition?
Cigarette பிடிக்க கூடாது, ட்ரிங்க்ஸ் அடிக்க கூடாது, மெயினா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேரக்கூடாது.
அம்மா அம்மா தங்கச்சி சின்னம்மாவுக்கு தேடுறாங்கம்மா, நீங்க போயிட்டு வாங்கம்மா.
ஓகேவா?
இவளை அது கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தேன். இந்த ஜென்மத்துல நமக்கு சனி ஆச்சு.
ஏங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ளயும் அந்த ஒரு சம்பவம் மட்டும் நடக்காம இருந்திருந்தா எந்த ஒரு சண்டை சச்சரவும் வந்திருக்காதுங்க. நீங்க என்கிட்ட அடி வாங்கவும் தேவையில்ல, அடி வாங்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்ணவும் தேவையில்ல, நிம்மதியா இருந்திருப்போம்.
அது என்னடி அந்த சம்பவம் சொல்றீ, நான் உடனே பண்ணிடுறேன்.
நம்ம கல்யாணம் தான்.
அது என்னமோ உண்மை தாண்டி.
யோ இங்க வாயா.
என்ன
எங்க அம்மா ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த பட்டு புடவை இது, எப்படி சாயம் போய் வச்சிருக்க பாத்திருக்க.
ஏண்டி புடவை சாயம் போகணுமேனு யோசிக்கிறியடி, ஏன் உடம்பு பூரா காயமாகுது, அதை யோசிக்க மாட்டியாடியே?
அதெல்லாம் மருந்து போட்டு சரி பண்ணிக்கலாம், இத சரி பண்ண முடியுமா?
அடி பாவி.
உடனே இருக்கிற மரியாதை கூட பேச முடியலையே.
ம், உங்களுக்கு பேய் பார்த்தாலும் பயமா இல்லையா?
அதெல்லாம் சின்ன வயசுல இருந்ததுடி பயம், இப்ப இல்லடி.
அப்ப இப்ப ஏன்?
அதான் பேய் கூடயே வாழ்க்கை நடத்துறேனே, அப்புறம் எப்படி வரும் பயம்?
கும்பிட்ட மனுஷா, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க மாட்டேன்.
நீ தாண்டி எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க மாட்டேங்கிற. பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்தியே, திருப்பி பாக்கெட்ல வச்சியா?
வச்சது போதுமா? என்னங்க வீடியோ எல்லாம் போட்டீங்களா?
அடியாண்டி போடி. இவங்கள்ட்ட வந்து ரெண்டு வீடியோ போட்டு நான் லைக் வாங்குறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கு. அதுக்கு பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு போய் ஏதாவது உதவி பண்ணாலும் ஆண்டியா கரெக்ட் பண்ணிருப்பேன்.
என்னது
இல்லம்மா, உனக்கு ஏதாவது உதவி பண்ணியிருந்தா உனக்கு ஒத்தாசையா இருந்திருக்குமேன்னு சொன்னேன்.
இந்த ஆண்டி ஆண்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பூண்டி ஆயிருவ சொல்லிட்டேன்.
ஊண்டியா? ஒரு பொண்ணை பார்த்தோன்னே இவதான் நமக்கு பொண்டாட்டியா வரும்னு மனசு வந்து அப்படியே சொல்லும், அப்புறம் தள்ளும்.
இந்தாயா, நீ பாக்குற ஒரு பொண்ணுக்கு சொன்னா பரவாயில்ல, ஒவ்வொரு பொண்ணுக்கும் அப்படிதானே சொல்லுது. அப்படிதானே நான் வந்து மாட்டிக்கிட்டு உன்கிட்ட சின்னப்பட்டு சாவுறேன்.
மூணு பேரும் ஆளுக்கு ஒரு ஹிந்தி வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
அப்துல் கலாம்.
ஏய், உனக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தி வராதா? பாத்திரத்தெல்லாம் விளக்காம அப்படியே ஏண்டி கிடக்குது? உனக்கு எவ்வளவுதான் விளக்குனாலும் விளங்காதா?
நீங்க எங்களுக்கு விளக்கி சொல்றதை விட அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு வந்து சொன்னீங்கன்னா நான் சீக்கிரம் புரிஞ்சுக்குவேன்.
கணவர்களை திட்டாதீர்கள், மனைவிகளுக்கு நல்லதல்ல. அடியோடு நிறுத்தி கொள்ளுங்கள். கேட்டுக்க கேட்டுக்க கேட்டுக்க.
எங்க மறுக்காப்படி? அது இல்ல, கீழே இருக்குல்ல அத மறுக்காப்படி.
கணவர்களை அடியோடு நிறுத்தி கொள்ளுங்கள்.
இந்த அடி போதுமா, இந்த அடி போதுமா, இந்த அடி போதுமா?
ஆ, தவளை தாவாயாலே கெடும்பாங்களே, அதுதானா இது? அப்பா,
யாருப்பா நீ இந்த இடி இடிக்கிற? நான் யாருன்னு தெரியுமா?
நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, ஆனா போய் உங்க வீடு பாத்ரூம்ல இரு.
ஏங்க, இந்த காதலிச்சு ஏமாந்து போறாங்கல்ல, அவங்களுக்கு வலி ரொம்ப அதிகமா இருக்கும் தானே?
சும்மாரடி, எதுவும் தெரியாத பேசாத. காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணி பார்க்க சொல்லு, எது வலி அதிகம்னு தெரியும்.
யோ இல்லையா, ஆட்டோல வரேன்னு தானே ஃபோன் பண்ண?
ஆமா, நான் ஆட்டோல தான் வந்தேன்.
அப்புறம் எதுக்கு அடுத்த தெருவுல இருந்து நடந்து வர?
அடி போடி, அவன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி எண்பது ரூபா கேட்டாண்டி.
சரி.
நான் இறங்கணும்னு இருநூறு ரூபா கொடுத்தேன்.
ஆ.
சில்லறை இல்லைன்னு சொன்னான்.
ஆ.
அதான் போய் அடுத்த தெருவில் இறக்கி விட்றான். நான் நடந்து வந்துடுறேன், கழிஞ்சு போயிருன்னு சொன்னேன். எப்படியா விவரம்? என்ன ஏமாத்த முடியுமா?
உன் விவரத்துல விளக்கமாத்து கட்டையை வச்சு அடிக்க முட்டை புருஷம்.
விவரமா இருந்தா விளக்கமாத்து கட்டையா வைப்பாளுவ.
சொல்லுங்க.
பாயாசம் சாப்பிடலான்னு ஒரு யோசனையா இருக்கு.
ஆ, பாயாசம் தானே, இன்னும் அஞ்சே நிமிஷத்துல செஞ்சுட்டு வரேன் பாருங்க.
கொஞ்சம் பாயாசம் செய்ய.
மாமா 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 மாமா, பாயாசம் செய்யணும்ல, காய்கறி எல்லாம் எங்க வச்சிருக்கீங்க?
என்ன? ஆமா, பாயாசத்துல காய்கறியா?
என்னங்க மளிகை கடைக்காரரே, சக்கரை இருக்கா?
சொல்லுமா. ஆ இருக்குமா.
ஐயோ, அப்படின்னா டெய்லி வாக்கிங் போங்க, வேலை வேலைக்கு மாத்திரை சாப்பிடுங்க. இல்லைன்னா சுகர் அதிகமாகி பிரஷர் வந்துருமா. பிரஷர் வந்தா அப்புறம் நெஞ்சு வெடிச்சிருமா.
அடி கொழுப்படுத்த பையன் மோள, கடைக்கு வாடி, சர்க்கரையோட சேர்த்து மிளகா போட கலந்து கொடுக்குறேன்.